ஸ்டார் புரூட்ஸ் என்று அழைக்கப்படும் நட்சத்திர பழம் ஒரு வெப்பமண்டல பழம். அது தனித்துவமான நட்சத்திர வடிவத்துடன் காணப்படும். இந்த பழம் புளிப்பு மற்றும் இனிப்பு சுவையுள்ள பழம். இது பார்ப்பதற்கும் அழகாக இருக்கும் மற்றும் நிறைவான ஊட்டச்சத்துக்கள் நிறைந்தது. இந்த பழம் வாதம், பித்தம், கபம் என்ற மூன்று தோஷங்களையும் சமநிலைப்படுத்தக்கூடியது. இதன் புளிப்பு இனிப்பு சுவை உடலை குளிர்விக்க உதவுகிறது. இது தீவிரமான பித்தத்தை தணித்து நன்மை பயக்கும். அதே நேரத்தில் அதன் துவர்ப்பு சுவைகள் செரிமான சக்தியை மேம்படுத்துகின்றன. மேலும் இது கபத்தை சமநிலைப்படுத்தவும் வாதத்தை அமைதிப்படுத்தவும் உதவுகிறது. நட்சத்திர பழத்தில் நார்ச்சத்து அதிகமாக நிறைந்துள்ளது. இது செரிமானத்தை ஊக்குவிக்கிறது. இது அக்னியை தூண்டுகிறது. மலச்சிக்கலை எளிதாக்கவும் குடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தவும் உதவுகிறது. அதே நேரத்தில் மிகச்சிறந்த மலமிளக்கியாகவும் செயல்படுத்துகின்றது. அதன் புளிப்பு சுவை பசியை அதிகரித்து செரிமான சக்தியை மேம்படுத்துகின்றது. வைட்டமின் சி மற்றும் ஆக்சிஜனேற்றிகளால் நிரம்பிய நட்சத்திர பழம் நோய் எதிர்ப்பு மண்டலத்தை பலப்படுத்துகிறது. நச்சுக்களை எதிர்த்து போராடவும் தொற்று நோய்களிலிருந்து பாதுகாக்கின்றது. இந்த பழத்தின் குளிர்ச்சி மற்றும் வெப்பமான காலநிலையில் வெப்பம் தொடர்பான நோய்களுக்கு ஆளாகும் மக்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை பராமரிக்க ஏற்றதாக அமைகிறது. இந்த நட்சத்திர பழம் அதன் நச்சு நீக்கும் பண்புகளுக்கு பெயர் பெற்றது. இது இரத்தத்தை சுத்தப்படுத்தவும் பளபளப்பான சருமத்தை ஊக்குவிக்கவும் உதவுகிறது. பிளாவனாய்டுகள் மற்றும் வைட்டமின் ஏ நிறைந்த இது முகப்பரு தழும்புகள் மற்றும் முன்கூட்டியே வயதானது போன்ற தோல் பிரச்சனைகளை எதிர்த்து போராடுகிறது. மேலும் நட்சத்திர பழம் தடிப்புகள் மற்றும் வீக்கம் போன்ற தோல் குறைக்க பயன்படுகின்றது. ஆயுர்வேதத்தில் நட்சத்திர பழம் சிறுநீரக ஆரோக்கியத்தை அதிகப்படுத்துகிறது. நட்சத்திர பழத்தை உட்கொள்வது சிறுநீர் பா உபாதை நோய் தொற்றுகளை தடுக்கலாம் மற்றும் சிறுநீரக கற்கள் ஏற்படும் அபாயத்தை குறைக்கலாம். இருப்பினும் ஏற்கனவே சிறுநீரக நோய்கள் உள்ளவர்கள் மட்டும் இந்த பழத்தை சாப்பிடுவதை தவிர்க்க வேண்டும். பழத்தின் பொட்டாசியம் உள்ளடக்கம் இரத்த அழுத்தத்தை ஒழுங்குபடுத்த உதவுகிறது. இது இதயத்திற்கு ஏற்ற பழமாக அமைகின்றது. பொட்டாசியம் நிறைந்த உணவுகள் வாட்டாவை அமைதிப்படுத்தவும் இருதய அமைப்பில் மன அழுத்தத்தை குறைக்கவும் நன்மை பயக்கும். இதன் குறைந்த கலோரி மற்றும் கொழுப்பு உள்ளடக்கம் இதயத்தை ஆரோக்கியமாக பாதுகாக்கும். இந்த ஸ்டார் பழத்தில் குறைந்த கிளைசமிக் குறியீடு உள்ளது. இது நீரிழிவு நோய்களுக்கு ஏற்றதாக அமைகிறது. இரத்த சர்க்கரையை ஒழுங்குபடுத்தும் திறன் அதிகமாக உள்ளதால் இந்த பழம் இரத்த ஓட்டத்தில் சர்க்கரையை குறைக்க உதவுகிறது. குளுக்கோஸ் அளவை நிர்வகிக்க இயற்கையான வழியை வழங்குகிறது. இந்த ஸ்டார் பழம் ஏராளமான நன்மைகளை வழங்கினாலும் இந்த பழத்தை ஒன்று ரெண்டுக்கு மேல் எடுத்துக்கொள்ளக்கூடாது. அப்படி எடுத்துக்கொண்டால் சிலருக்கு வறட்சி மற்றும் சிறுநீரக பிரச்சனைகள் உண்டு பண்ணும்.
ஸ்டார் பழம் என்பது ஆயுர்வேத சமநிலை மற்றும் குணப்படுத்தும் கொள்கைகளை உள்ளடக்கிய ஊட்டச்சத்து நிறைந்த பழம். செரிமானம் மற்றும் நோய் எதிர்ப்பு சக்தியை மேம்படுத்துவதிலிருந்து தோல் மற்றும் இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்துவது வரை அதன் நன்மைகள் மிக பெரியவை. ஆகவே ஸ்டார் புரூட் சீசனில் இந்த பழத்தை தேடி பிடித்து உங்களது உணவில் சேர்த்துக்கொண்டு ஆயுள் ஆரோக்கியத்துடன் வாழ்க வளமுடன் என்று கேட்டுக்கொள்கிறேன். ஓம் சாய்ராம்.